வணக்கம். வெள்ளிக்கிழமையுடைய லாங் வீடியோ போடுறேன்னு சொன்னாங்கல்ல, அதனுடைய வீடியோக்கள் தான் இது. இப்போது பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுலேருந்து விளக்குகளை எல்லாமே வந்து தொடச்சி பொட்டு வச்சு கோலமிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணுற வரைக்குமே வந்து லாங் வீடியோவாகவே போட்டிருக்கோம், பாருங்கள். இப்போ நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டதுனால உங்களுக்கு வந்து ஸ்பீடாக போனதுனால அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு பாத்திரங்கள்லாம் வந்து நல்லா வெள்ளையாகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இந்த விளக்கை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பசையோட அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அதே பவுட்ரு தான் வந்து நம்ம எடுத்து தேய்க்கிறோம். இப்போ எந்த அளவுக்கு நல்லா அந்த எண்ணெய் பசை, அழுக்கு, தீபம் எரிஞ்ச இடத்துல இருக்க அந்த கருமை நிறம் எல்லாமே மாறி எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள். ஸ்பாஞ்ச், ப்ரஷ் இதெல்லாம் கூட போட்டு தேய்ச்சா கூட சம்டைம்ஸ் வந்து போகாது. இப்போ பாருங்கள், நான் கையாலேயே தான் தேய்க்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். தாம்பாளத்தட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பசையோட பிசு பிசுப்போட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிக் மாதிரி எந்த அளவுக்கு இப்போ பளிச்சுன்னு ஆகிடும்னு பாருங்கள். கையால் மட்டும்தான் தேய்க்கிறேனே, எதுவுமே யூஸ் பண்ணி தேய்க்கல. என்னுடைய கைகளால் மட்டும்தான் தேய்ச்சிட்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் தாம்பாளத்தட்டு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க பூஜை பொருள் எல்லாமே தேய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. பூஜை பொருட்கள்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்தது இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. தனியாக பூஜைக்கு அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுக்கணும். மற்ற பொருள்லாம் அதில் துடைக்கவோ பயன்படுத்தவோ கூடாது. பூஜைக்கு அப்படின்னு தனியாக ஒரு டவல் எடுத்து வச்சுட்டு எல்லாத்துலேயும் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா அந்த துண்டை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது சந்தனம், மஞ்சள், பன்னீர் இது மூணும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி தான் வந்து சாமிக்கு நான் வைப்பேன். மஞ்சள், குங்கும பொட்டு இருக்கக்கூடிய விளக்குகளுக்கு எல்லாம் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் விளக்குக்கு இந்த மாதிரி தான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய முகங்களுக்கு 5 பொட்டும், பின்னாடி இருக்கக்கூடிய முகத்துக்கு 3 பொட்டும் வைக்க சொல்லி தான் சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு காரணம் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி இருக்கிறது மகாலட்சுமி, பின்னாடி இருக்கிறது மூதேவி, அதுக்கு 3 பொட்டு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம குளிச்சுட்டு வரும்போது கூட ஃபஸ்ட்டு வந்து முதுகு தான் துடைக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நல்லதை காட்டிலும் கெட்டது தான் வந்து முன்னாடி வந்து நமக்கு வரும். அதனால் நம்ம முதுகை ஃபஸ்ட்டு தொடச்சோம் அப்படின்னா மூதேவி வந்து பின்னாடியே தங்கிடுவா, முகத்தை வந்து அதுக்கு அடுத்து தான் துடைக்கணும். அப்போ தான் வந்து லக்ஷ்மி வந்து முகத்தில் தங்குவாங்க, லக்ஷ்மி கடாட்சமாக முகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு எங்கள் வீட்டில் இருந்து இருக்கக்கூடிய பெரியவங்க சொன்ன கருத்து இது. அதே போல் நம்ம பூஜை அறையில் விளக்கு வைக்கக்கூடிய மேடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு 4 கோலம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். இப்போ போட்டு இருக்கிறது வந்து தாமரை கோலம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா சைடில் 2 பக்கமும் வந்து அன்னப்பறவை இருக்க மாதிரி வந்து நான் கோலம் போட்டுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அன்னப்பறவையை வரைகிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அன்னப்பறவை வந்து பார்த்தோம் அப்படின்னா பால் தண்ணி ரெண்டையும் வந்து நம்ம கலந்து வச்சோம் அப்படின்னா பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை வந்து தனியாக பிரித்து எடுக்கும். ஆனால் எந்த பறவையுமே எந்த உயிரினமும் அதை செய்யாது. அதே போல் நம்ம பூஜை அறையில் நம்ம இந்த கோலம் இட்டோம் அப்படின்னா இந்த அன்னம் எப்படி நல்லதை எடுத்துட்டு தண்ணி தனியாக பிரித்து விட்டுருதோ அது மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதை தக்க வச்சுட்டு கெட்டதை என்கிட்ட இருந்து நீக்கிடு அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளுக்காக இந்த கோலம் இடுறோம்.
விளக்குகள் எல்லாமே வந்து என்னென்ன முறையில் நம்ம வைக்கணுமோ அந்த முறையில் நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் சாமிக்கு நான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். இப்போது கீழே இருந்து மேலே ஏறு வரிசையில் நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். எப்போதுமே சாமி கும்பிடும்போது நான் கற்பூரம் வந்து வீட்டில் வாசலில் தலை வாசலில் இருந்து தான் நான் கற்பூரம் தீபம் ஏற்றிட்டு நான் உள்ள பூஜை ரூமுக்கு வரைக்கும் வருவேன். இப்போ நம்ம சாமிக்கு கற்பூர தீப ஆராதனை நம்ம காட்டிடலாம். சுவாமிக்கு நான் பாடல் பாடிட்டே தீபாரத்தனை காட்டினேன். ஆனால் மணிசுடைய ஒலி சத்தத்தில் கேட்கல. என்னென்ன பாடல்லாம் நம்ம பாடணும் அப்படின்னா, குள்ள குள்ளனே, குருஸ்துதி, சரஸ்வதி ஸ்துதி, பாலும் தெளிதனும், இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். பூஜை அறையிலையும் வந்து நம்ம பாடணும். சரஸ்வதியோடைய ஆசீர்வாதம் நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கணும். அதனால் என்னுடைய பையன் சாத்விக்கு இந்த பாடல்கள்லாம் நான் தினம் தினம் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு இந்த பாடல் வரிகள்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் லிரிக்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்னுடைய வெள்ளிக்கிழமை இப்படி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.